Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இது நாம் ஆயத்தமாகும் நாள். கர்த்தரை பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தோடு சந்திக்கும் நாளுக்கான ஆயத்த நாள். வாசிப்போம். இந்த நாளுக்கான வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 2 Chronicles chapter 2 verse 9. நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதும் ஆச்சரியப்படத்தக்கதுமாய் இருக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய ஆலயத்தை பெரிதாகவும் உயரமானதாகவும் நாம் கட்ட வேண்டும். இங்கே கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிற ரேமா, உங்கள் ஆலயம் பெரிதாகவும் உயரமானதாகவும் அது ஆச்சரியப்படத்தக்கதாயும் இருக்க வேண்டும். நாமே தேவனுடைய ஆலயம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆலயமாக வைக்கிறார். சபையிலே கூடி வருகிறோம் அல்லவா, அது ஒரு கட்டிடம்தான். உன்னதமானவர் கட்டிடங்களில் வாசம் பண்ணுகிறவர் அல்ல. நாம் சபையாய் கூடி வரும்போது நம் மத்தியிலே நம் நடுவிலே அவர் வாசம் பண்ணுகிறார். அப்ப இந்த ஆலயத்தை, ஆவி ஆத்மா சரீரம் கொண்ட இந்த ஆலயத்தை எப்படி கட்டணுமா? பெரிதா இருக்கணுமா? உயரமா இருக்கணுமா? அது ஆச்சரியப்படத்தக்கதா இருக்கணும். நமக்கு கர்த்தர் சில காரியங்கள்ல பெரிய காரியத்தை நம்ம ஆண்டவருக்கு செய்யணும். முதல்ல உங்க இருதயத்தை இந்த நாளில் ஆயத்தப்படுத்துங்க. உங்கள் இருதயம் பெருசா இருக்கணும். அர்த்தம் என்ன? விசாலமா இருக்கணும். நம்ம இருதயம் சின்னதா சுருங்கி குறுகி அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இருதயமும் மனசும் விசாலமான இருதயம், a large heart. அந்த இருதயத்தில் கர்த்தர் வாசம் பண்றார். அதுக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, என் இருதயம் குறுகிய இருதயமாக இல்லாதபடிக்கு எதை நான் செஞ்சாலும் அதை செய்கிற காரியத்தில் ஒரு பெரிதான இருதயத்தை எனக்கு தாங்க. கர்த்தருக்கு கொடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்களை நேசிக்கிறதா இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு பெரிய விசாலமான இருதயத்தை கர்த்தர்கிட்ட கேளுங்க. அடுத்தது ஒரு உயரமான காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அது என்ன? பெரிய விசுவாசம், உயரமான விசுவாசம். ஆண்டவர் சில இடத்துல வேதத்துல சிலருடைய விசுவாசத்தை பார்த்து சொல்லுவார், உன் விசுவாசம் பெருசுன்னுவார்.
சின்ன விசுவாசம் இல்லை. தன்னுடைய சொந்த சகோதரர்கள் இயேசுவை விசுவாசிக்கல. அவங்க இருதயம்லாம் சின்னது, கூட தான் பிறந்திருக்காங்க இயேசுவோடு. ஆனால் இயேசுவை அவங்க அறியவே இல்லை. நம்ம கூட 30 வருஷமாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தேவனுடைய குமாரன் அவங்க விசுவாசிக்கவே இல்லை. அவங்க இருதயம்லாம் சின்ன சின்ன இருதயம், அவங்கள்ட்ட விசுவாசமே இல்லை. அதனால இயேசு அங்கே அற்புதத்தை நடப்பிக்கலை. ஆனால் ரோட்டில் போகிறாரு, திடீர்னு ஒருத்தன் வர்றான். ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வரலாம் பாத்திரவான் அல்ல, என் வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கான், ஒரு வார்த்தை சொல்லுங்க அவன் சுஸ்தமாயிடுவான். இப்படி சொன்னோன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அவனை பார்த்தோன்னே, ஐயோ எவ்வளவு பெரிய விசுவாசம் வச்சிருக்கான் அவன். ஆம், அந்த நூற்றுக்கு அதிபதி தன் ஆலயத்தை பெரிதாய் கட்டினான், ஆச்சரியமாக கட்டினான். இயேசு அங்கே வாசம் பண்ணார். ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட விசுவாசமே இல்லை. அங்கே ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, இல்லை. அதனால அவங்கள்ட்ட ஆண்டவர் தங்கலை, கடந்து போயிட்டார். இந்த காலை வேளையிலும் பெரிதும் விசாலமும் உயரமுமான விசுவாசம் பரிசுத்தத்தில் உயரமாக கட்டணும். பரிசுத்தம்லாம் சின்ன மதிலாக கட்டக்கூடாது. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், பரிசுத்தத்தின் மேல் தாகம், அந்த வைராக்கியம், இயேசுவை போல, இயேசுவை போல. நல்லா அந்த நாளில் உபவாசம் எடுத்தோ, தெய்வ சமூகத்தில் காத்திருந்தோ, ஆண்டவரை இன்னும் பரிசுத்தப்படுத்தும், இன்னும் பரிசுத்தப்படுத்தும். ஆவியில், ஆத்மாவில், சிந்தனையில், அந்தரங்க காரியங்களில், ரகசிய காரியங்களில் பரிசுத்தப்படுத்தும். இப்படிலாம் நல்லா உயரமாக கட்டி எழுப்புங்களேன் உங்கள் ஆலயத்தை, அது பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஆலயத்தை பார்த்து மற்றவங்கெல்லாம் ஓடி வந்தாங்கல்ல. சாலமோனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் பெரிதும் ஆச்சரியப்படத்தக்கமான அந்த ஆலயத்தை கட்டினப்ப சுற்றிலும் இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் கர்த்தர் கொடுத்தார். இந்த நாளிலும் நல்ல இளைப்பாறுதல், நல்ல சமாதானத்தை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் கர்த்தர் கொடுப்பார். வாருங்கள், இந்த ஆயத்தத்தோடு கூட பெரிதும் ஆச்சரியமான ஆலயத்தை கட்டி தேவசபைக்கு பரிசுத்தவான்களோட ஐக்கியத்தில் வந்து உட்காருங்க. எல்லாரும் இப்படி பெருசாக உயரமாக ஆலயமாக எழும்பும்போது கர்த்தர் வாசம் பண்ணி நமக்கு வேண்டிய வார்த்தைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா 5, 7, 9 3 நேரங்களில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை உண்டு, வாருங்கள். மாலை நேரத்தில் 6:30 மணி 4வது ஆராதனை உண்டு, வந்து கலந்து கொள்ளுங்கள். ஆவியில் உற்சாகப்படுங்க, வார்த்தையை கேளுங்க, உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் ஆலயம் அது ஆச்சரியப்படத்தக்கதாய் கர்த்தர் வைப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் ஆயத்த நாளிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் சின்ன சின்ன குட்டி குட்டி ஆலயமா இல்லப்பா, எங்கள் சரீரம் ஆவி ஆத்துமா பெரிதாய் உயரமாய் ஆண்டவரே அன்பிலே, விசுவாசத்தில், இருதயத்தில், நம்பிக்கையில், கிருபையில் நாங்கள் பெருசாக வளர இந்த நாள் எங்களுக்கு உதவி செய்யட்டும். இப்படி பிள்ளைங்கள் காத்திருந்து தங்கள் ஆலயத்தை பெரிதாய் கட்டி வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன உயரமும் உன்னதமுமான தேவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள, எங்களோடு வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தடைகள் எல்லாம் அகற்றும். நல்ல ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் தந்து நடத்தும். அப்படியே செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். ஆலயத்திலே வந்து, சபையிலே வந்து உடைய நாமத்தை நாங்கள் உயர்த்த சாட்சி சொல்ல கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன். God bless you. சபையிலே சந்திப்போம். ஆராதனைக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.